எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை குறித்து பார்க்க போகிறோம். இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பதிலே ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறார். பவுல் சொல்லுகிறார், என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை என்னை விட்டு எடுத்து போடும் என்று மூன்று தரம் ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொள்கிறான். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும் அப்பா என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆங்கிலத்திலே ஒரு பழமொழியை நாம் பார்க்கிறோம், நோ பெயின் நோ கெயின், வலி இல்லாமல் ஆதாயம் இல்லை என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் கஷ்டப்படும் பொழுது ஆண்டவரிடத்திலே சில நேரம் கோபித்து கொள்கிறோம். ஆண்டவரிடத்திலே கேட்கிறோம், ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது, இந்த முள்ளை என்னை விட்டு எடுத்து போடும் என்று கேட்கிறோம். சில வேளைகளே நீர் எனக்கு உதவி செய்யாமல் போனால், என்னுடைய வலியை எடுத்து போடாமல் போனால் நான் உமக்கு ஊழியம் செய்ய மாட்டேன் என்று ஆண்டவரிடத்திலே சண்டை பிடிக்கிறோம். கடைசியிலே நடப்பது என்ன? நாம் டிப்ரெஷனுக்கு போய்விடுகிறோம். இருளுக்குள்ளே பிசாசு நம்மை கிடத்தி விடுகிறான். அப்படி இல்லை பிரியமானவர்களே, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. நாம் உபத்திரவத்தை பொறுமையோடு சகிக்கும் பொழுது ஆண்டவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. பக்தன் சொல்லுகிறான், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று. நாம் பிரியமானவர்களே, நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது என்று சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பதிலே ஆண்டவர் இதைத்தான் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும் என்று. நாம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முள் சரீர பிரகாரமாக மனதளவில் இன்னும் ஆன்மீக வாழ்க்கையில பாடுபடுகிற ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் தேவன் அதற்கெல்லாம் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அதனால்தான் என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிறார். அவருடைய கிருபையானது எப்பேற்பட்ட காரியத்தையும் ஆற்றக்கூடிய மிகுந்த வல்லமையுடையதாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இரண்டு கொரிந்தியர் மூன்று ஐந்து அதைத்தான் சொல்லுகிறது. பவுல் சொல்லுகிறார், எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்று. ஆண்டவருடைய கிருபையானது நம்மை சுமந்து கொள்ளுகிறது, நம்மை கர்த்தருக்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக மாற்றி விடுகிறது. ஆகையினாலே அவருடைய கிருபைக்காக நாம் காத்து கிடப்போம். சங்கீதம் நூற்றி முப்பது ஆறிலே நாம் இதைத்தான் பார்க்கிறோம்.
ஒரு ஜாமக்காரன் எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்திற்காக காத்து கிடக்கிறான். அப்படித்தான் நாமும் ஆண்டுடைய கிருபைக்காக காத்து கிடப்போம். பிரியமானவர்களே, பொறுமையோடு நமக்கு வருகிற உபத்திரவங்களை சகித்து கர்த்தருடைய கிருபைக்காக அவருடைய பாதத்திலே விழுந்து கிடப்போம். அப்பொழுது அவருடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு கிருபை அதிகமாக இருக்கிறதா. அப்படிப்பட்ட பெரிய கிருபையை நமக்காக வைத்திருக்கிறார். ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருப்போம் பிரியமானவர்களே. கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. இயேசுப்பா, இந்த நேரத்திலையும் நீர் சொன்னது போல உம்முடைய கிருபை உமது பிள்ளைகளுக்கு போதுமானதாக இருக்கட்டும்ப்பா. வேதனையிலே தவிக்கிற, பாடுகளினாலே தவிக்கிற உமது பிள்ளைகளை இந்த கிருபை தாங்கிக் கொள்ளட்டும். உம்முடைய கிருபை தாங்கிக் கொள்ளட்டும். வழுக்கி விழாதபடி தாங்கிக் கொள்ளட்டும்ப்பா. ஆண்டவரே, சுமந்து கொள்ளும், அந்த கிருபையினால் சுமந்து கொள்ளும்ப்பா. வேதனைகள், வலிகள் எல்லாம் இப்பொழுது நீங்கி போகட்டும். உமது பிள்ளைகளை விட்டு எடுத்து போடப்படட்டும். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் கர்த்தரோ அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவர்களை விடுவிப்பார் என்றுதான் வேதம் சொல்லியிருக்கிறதப்பா. இந்த வேதனைகள் எல்லாம் இன்றோடு எடுபட்டு போகட்டும்ப்பா. இன்றைக்கு அவர்களுக்கு ரட்சிப்பு வருவதாக. ஆண்டவரே, அவர்களை விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. எல்லா விதமான வேதனைகளிலிருந்தும் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை தருவீராக, விடுதலை தருவீராக. உம்முடைய கிருபையே அவர்களுக்கு போதுமானதாக இருப்பதாக. ஆண்டவரே, ஒரு வெளிச்சத்தை, ஒரு பெரிய விடுதலை உமது பிள்ளைகளுக்கு இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறபடியால் உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி. அவர்கள் ஆத்துமாவிலே ஆறுதல்கள் பெருகட்டும்ப்பா, பெருகட்டும். என் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என்னை தேற்றுகிறது என்று பக்தன் சொன்னது போல அந்த பிள்ளைகளை ஆற்றி தேற்றி கொண்டு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you friends. கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு போதுமானதாக இருப்பதாக.
எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
நான் வந்து நாலு காரியத்துக்காக மெயினாக வந்தேன். அந்த நாலுமே எனக்கு நடந்துருச்சு. என் தங்கச்சிக்கு வேலை இல்லாமல் இருந்துச்சு, அவளுக்கும் வேலை கிடைச்சது, நல்ல சேல்ரி, அதிகமான சேல்ரி. எனக்கும் வயிறு வலி சுத்தமாக இல்லை. இங்கே வந்த பிறகு எங்கள் அம்மா வேலைக்கு போனாங்க. லேண்டு வந்து எனக்கு ரொம்ப நாளாக விற்காமே இருந்துச்சு. நான் கடன் அதிகமாச்சு. அப்புறம் பார்த்தா நேற்று தினத்தில் அந்த லேண்டு ரெஜிஸ்டர் ஆகி காசு எங்கள் கையில் வந்துருச்சு.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள்.
இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நெல்லையில் நாளை சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு யாவரும் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதம் பெற்றுச் செல்லுங்கள்.